அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆடி மாதம் 3ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் 15ஆம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் 20ஆம் தேதி புதனுக்கு வக்கரம் ஆரம்பம். மற்றபடி மற்ற கிரகங்கள் மிக வலுவாக இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்திலிருந்து இந்த மாதம் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஆடி மாத மழை பலன்கள் காணலாம். மானாவாரி மேட்டாங்காடு வெள்ளாமை பண்ணி கொண்டிருப்பவர்கள் உளுந்து, கடலை, சோளம், பச்சை பயிறு வானம் பார்த்த பூமியில் மேல் வெள்ளாமை பண்ணி கொண்டிருப்பவர்கள் ஆடி மாதம் மழை பலன் எப்படி இருக்கும்? மேகாதிபதி சுக்கிரன் கடகம் சிம்மராசியில் இந்த மாதம் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் வந்து சிங்கம் போல் மேகங்கள் வந்து கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழியக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடந்த வருடம் பார்த்திங்கன்னா ஆனி மாதமும் மழை இல்லை, ஆடி மாதமும் மழை இல்லை. பெரும்பாலும் மேட்டாங்காடு வெள்ளாமை பண்ணவர்கள் முட்டு கூலி செலவு எடுக்க முடியாமல் திண்டாடினார்கள். இந்த வருடம் வந்து ஓரளவு ஆடி மாதம் மழை உண்டு. கடகம் சிம்மராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது புயல் சின்னம் உருவாகும். புயல் மழையும் வரும், மேற்கத்திய பருவமழையும் கனமழை பொழியக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆடி மாதம் உண்டு. விவசாயிகளுக்கு சிறப்பு. ஒரு அறவயிறு கஞ்சினாச்சும் விவசாயிகளுக்கு இந்த மாதம் கிடைக்கும். ஆடி மாத கோச்சார கிரகங்களை வைத்து தனுசு ராசி என்பதற்கு பலன் பார்க்கும்போது தனுசு ராசிக்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு 5வது வீட்டிற்கும் 12வது வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். சுக பூர்வ புண்ணியாதிபதி 6வது வீட்டிலே 2 கிரக கூட்டணி, குருமங்கள யோகம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது வந்து நல்ல மாற்றமா அப்படின்னா, கோச்சாரத்திலே செவ்வாய் பகவான் 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது பெரிய அளவு பூமி, மண், நிலம் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பன்மடங்கு லாபங்களை கொடுப்பார்.
தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் பெரும்பாலும் நான்காவது வீட்டிலே ராகு வரும்போது சுகக்கேடு தான் ஏற்படும். ஆடு மாடு கால்நடை கோழி விரயம், நோய் நொடி, மருத்துவ செலவு, விவசாயத்தில் பெரும்பாலும் வெள்ளாமை சரியாக வராது. நிலபுல சொத்துக்கள், வீடு மனை வண்டி வாகனம் இப்படிலாம் விரயங்களை ஏற்படுத்துவார். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது கடந்த 9 மாதம் உங்களுக்கு விரயங்கள் ஏற்பட்டிருந்தால் சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது அந்த விரயங்கள் எல்லாம் கட்டுக்குள் இருக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி சுகமாக இருக்கும். வீட்டு செலவு, வண்டி வாகன செலவெல்லாம் கட்டுக்குள் வரும். வீடு விற்கிறது, நிலபுல சொத்துக்கள் விற்கிறது, இந்த மாதிரி விலை சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து பெரிய அளவு சுப செலவுக்காக பண தேவைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது, நான்காவது வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது பழைய பாக்கி பழைய கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. புதிதாக கடன் வாங்காதீங்க. யாரையும் நம்பி கைமாத்தாவும் சரி கடனாகவும் சரி யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா மறுபடி சண்டை சச்சரவு தான். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்கன்னு நீங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கணும். பணம் கைமாத்தா கொடுத்தாலும் சரி கடனாக கொடுத்தாலும் சரி திரும்ப வராது. ஏன்னா கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது கொடுத்த பணம் திரும்ப வராது. பணம் நஷ்டம் விரயம் ஏற்படும். தங்க நகை ஆபரணம் நீங்கள் கொண்டு போய் பேங்கில் அடமானம் வச்சு கடன் வாங்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மகன் மகள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த மாதம் வேலை கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குருச்செவ்வாய் கூட்டணி சேரும்போது புத்திர பாக்கியம் ஏற்படும். ஆறாவது வீட்டிலே குருச்செவ்வாய் கூட்டணி சேரும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை, சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புண்டு. தனுசு ராசி என்பர்கள் சரியான நேரத்திற்கு சாப்பிட்டு சரியான நேரத்திற்கு ஓய்வெடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சுகக்கேடு ஏற்படுத்துவார். சுகமாக வந்து இருப்பதற்கான வழிவகை இல்லை. மாதக்கிரகமான சூரியன் இந்த மாதம் வந்து அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விதமான அலைச்சலை ஏற்படுத்தும். இரவில் வந்து கண் வலிலாம் வரும். ஓவர் டியூட்டி பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தையிடம் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். அதே மாதிரி முதலாளியிடம் அரசியல்வாதிகளிடம் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். அரசு அரசியல் சார்ந்த நன்மைகள் தனுசு ராசி என்பதற்கு இந்த மாதம் கிடைக்கும். தனுசு ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் முதல் 3 நாட்கள் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். எதிர்பாலினவர்கள் வழியில் தேவையில்லாத சிக்கல் தொந்தரவுகள் இல்லாமல் பார்த்துங்க. தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் முதல் 3 நாட்கள் ஆடி 1, 2, 3 நாட்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது தனுசு ராசி என்பதற்கு நல்லது. ஆடி மாதம் 3ஆம் தேதி சிம்மராசிக்கு பாக்கியத்திற்கு புதன் வருவது தொழில் வேலை சார்ந்த அலைச்சல் டென்ஷன் குறையும். வீண் பழி, அவதூறு, கெட்ட பெயர் இதெல்லாம் வந்து நீங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. 6ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் வந்து 8வது வீட்டில் தான் சஞ்சாரம் செய்கிறார். நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை வந்து போட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் நல்லா தான் வேலை செய்வீங்க, இருந்தாலும் வந்து உங்கள் மேலே பொறாமை போட்டு உங்களை போட்டு கொடுத்துருவாங்க. எதிர்பாலினர்கள் வழியில் இந்த மாதம் வந்து ஆடி 15 வரை கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆடி மாதம் 15ஆம் தேதி சுக்கிரன் வந்து பாக்கியத்திற்கு வருகிறார். ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி என்பதற்கு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், தொழில் வேலையில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி விரயத்திலிருந்து இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கக்கூடியவர்கள், வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புகிறாங்க, பணம் வருது அப்படின்னா இந்த மாதம் வந்து நன்றாக இருக்கும். குருச்சந்திர யோகம் இருக்கும்போது வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம். பெரும்பாலும் விரயங்கள் குறையும். பழைய பாக்கி பழைய கடனை கொடுத்து அடைக்கலாம். குருச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்து விரயத்தை வாரி செய்யும்போது இரவு நேர பயணம், நீண்ட தூர பயணங்கள் தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வருவது நல்லது. குருவும் செவ்வாயும் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது வேலுண்டு வினையில்லை. முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. 5ஆம் வீட்டின் அதிபதியும் 4ஆம் வீட்டின் அதிபதியும் 6வது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் பகை, போட்டி, விரோதம் நீங்கி பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு.
அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம், வாய்ப்பு உண்டு. தனுசு ராசிக்கு 10வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். 10லே ஒரு பாயினாச்சும் இருக்கணும். இங்கே வந்து சென்னாக பாம்பு இருக்கிறது. வேலை தொழில் மூலம் அலைச்சல் இருந்தாலும் தடையின்றி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி என்பதற்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.